ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் குமார் வந்து இறந்துட்டாங்கல்ல, அவங்களோட கேஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அம்மா தான் நீதி வாங்கி கொடுத்தாங்களாம். இந்த அம்மா தான் நீதி தேவதையாக இருக்காங்களாம். இந்த அம்மா பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் மாடபுரத்தில் இருக்க பத்ரகாளி அம்மாவாம். இந்த அம்மா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மானா. இந்த அம்மன் கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு பில்லி சூனியம் இல்லைன்னா தேவையான சொத்து அந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குதாம். இங்கே வந்து காசு இப்போ வந்து நம்மளுக்கு யாராச்சும் பிரச்சனை பண்ணுறாங்க ஏதாச்சும்னா இங்கே வந்து காசு வெட்டி போடுவாங்களாம். அதேமாரி கேஸுனால் ஈர துணியோடு போய் உக்காந்து அந்த அம்மா கிட்ட வந்து வேணுன்னா அது வந்து நடந்துருமா. இந்த அம்மாவோட மகிமையை பற்றி இப்போ தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் அந்த அம்மன். இது பார்த்திங்கன்னா மாடபுரத்தில் இருக்கா அந்த அம்மன். ஒரு வாட்டி போயிட்டு விசிட் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நம்ம கோர்ட்டு கேஸில் போய் முடியாததை கூட இந்த அம்மா கிட்ட போய் நம்ம ஃபஸ்ட்டு வேணுனாங்கன்னா உடனே அந்த அம்மா நிறைவேற்றி கொடுப்பாங்களாம். நீதிபதியாக இருந்து நீதி வாங்கி கொடுப்பாங்களாம். அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மனா இந்த அம்மன்.